வணக்கம். நான் இப்போ பேக் சைடு மாடல் கட்டிங் பற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது வந்து ரொம்ப சிம்பிள் மெத்தடான ஒரு மாடல் கட்டிங். இப்போ இதோட அக்குள் பாகம் மட்டும் நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சோல்டரோட அளவு அஞ்சரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கு. இதோட வெட்டு பாகம் மூணு இன்ச் அளவுக்கு எடுக்கிறேன். பேக் சைடு நெக்கோட அளவு ஒன்பது இன்ச் அளவுக்கு மார்க் பண்றேன். இந்த நெக்கு வந்து நாம எப்பவுமே வரைகிற மாதிரி இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நம்ம வரைஞ்சிடலாம். இப்ப அக்குள் பாகத்திலிருந்து மூணு இன்ச் அளவுக்கு கீழ்ப்பக்கம் மட்டும் ஒரு டாட் வைக்கிறேன். இத நெக்ல நெக் லைன்ல இருந்து சைடுல இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டா ஒரு லைன் போட்டு விட்டுறலாம். லைட்டா நமக்கு பேக் சைடு வந்து சரிவா அந்த மாதிரி கட்டிங் வரும். இப்ப நான் முதுகு பாகத்துல இந்த நெக்கை கட் பண்றேன். அப்புறம் அந்த சைடுல உள்ளதை நம்ம அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்ப முதுகு பாகத்துக்கு மூணு பீஸா அந்த சார்ட் பேப்பர் இருக்கு. லைட்டா சரிவான வடிவத்துல நமக்கு கீழே உள்ள சார்ட் பேப்பர் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை நம்ம துணியில வந்து நாம எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்ப இது வந்து நான் லைனிங் கிளாத் தான் வச்சிருக்கிறேன். இது ரெண்டா மடிச்சு வச்சிருக்கிறேன். மடிப்பு பாகத்துல இந்த சார்ட் பேப்பரோட மடிப்பு பாகம் வர்ற மாதிரி வச்சு நான் அதை மார்க் பண்றேன். அதே அளவுக்கு நான் வரைஞ்சு விட்டுருக்கிறேன். அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்ப மேல் பக்க இந்த சார்ட் பேப்பரோட அளவுக்கு நான் லைனிங் கிளாத்ல அதே மாதிரி வரைகிறேன். இதுக்கு ஒரு சார்ட் பேப்பரை வச்சு நம்ம வரைஞ்சாலே போதும். ரெண்டா மடிச்சு வச்சிருக்கிறேன். ரெண்டு பீஸ் நமக்கு தேவை. இப்ப அந்த ஸ்ட்ரைட்டா உள்ள கீழ்ப்பக்கம் நமக்கு ஒரு இன்ச் அளவுக்கு நான் எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்றேன். இது ஸ்டிச்சிங்காக.
இப்போ இது ரெண்டு லைனிங் கிளாத் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதே அளவுக்கு மேல் பக்க கிளாத்தையும் நாம கட் பண்ணி வைக்கலாம். இப்போ இதுக்கு தேவையானது இந்த மாதிரி லேஸு, ஒரு பேட்ஜ் இருக்கு. நம்ம இப்போ தைக்கிறத பார்க்கலாம். லைனிங் கிளாத்ல இந்த மாதிரி மேல் பக்க கிளாத்தை வச்சு முதுகு பாகத்துல உள்ள அந்த ஸ்ட்ரைட்டான பாகத்துல நான் தச்சு விட போறேன். கால் இன்ச் அளவுக்கு நமக்கு அதுல கிளாத் விட்டு தச்சா போதும். அதை அப்படியே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு திருப்பி எடுத்துடலாம். ரெண்டு கிளாத்தும் சேர்ந்து இருக்கிறதுக்காக நாம சுற்றி தச்சு விடலாம். தச்சாச்சு. தச்சதுக்கு அப்புறமாட்டு நாம இன்னொரு பக்கத்துக்கு உண்டான லைனிங் கிளாத்தும் மேல் பக்க கிளாத்தையும் சேர்த்து இதே மாதிரி நாம தச்சு விடலாம். இப்ப ரெண்டு பக்கத்துக்கு உண்டான பீஸும் நான் தச்சு முடிச்சாச்சு. தச்சதுக்கு அப்புறம் இந்த ஸ்ட்ரைட்டான பகுதியில இந்த மாதிரி லேஸ் வச்சு நம்ம தைக்கலாம். லேஸோட ரெண்டு பக்கமும் நம்ம தச்சு விடணும். இப்ப நாம இன்னொரு பீஸுக்கும் இந்த மாதிரி லேஸ் வச்சு தச்சிடலாம். இப்ப மேல் பக்க பீஸ் ரெண்டும் ஃபினிஷ் ஆயிடுச்சு. நம்ம கீழ் பக்கத்துக்கு உண்டான லைனிங் கிளாத்தும் மேல் பக்க கிளாத்தையும் சேர்த்து வச்சு நான் தைக்க போறேன். சென்டர்ல லைட்டா அந்த மாதிரி திருப்பு முனை இருக்கு, நம்ம லைட்டா அந்த மாதிரி திருப்பி தைச்சிடலாம்.
இப்போ இதை சென்டரில் லைட்டாக நம்ம கட் பண்ணி விடலாம். மேல் பக்கம் லைட்டாக நமக்கு சரிவான கட்டிங் இருக்கு, அதனால நம்ம இதை எப்படி திருப்பி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம கையை உள்ள விட்டு கூட நம்ம இந்த மாதிரி திருப்பி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதோட ஸ்டிச்சிங்லாம் நமக்கு வெளியே தெரியாத அளவுக்கு நமக்கு நீட்டாக இருக்கும், கவர் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ மேல் பக்கம் நமக்கு லைட்டாக சரிவாக இருக்குது, அதை நம்ம கரெக்டாக நம்ம அடையாளம் வச்சுட்டு நம்ம மேல் பக்கம் ரெண்டு பீஸ் இருக்கு, அதில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு இன்ச்சு ஏற்கனவே விட்டுருக்குறோம். அதை நம்ம மார்க் பண்ணி இந்த மாதிரி லைன் போட்டு வச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு பீஸுக்கும் ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி டாட் வச்சுட்டு லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். இப்போ இந்த முதுகு பாகத்துக்குண்டான கீழ்ப்பக்கமாக உள்ள கிளாத்தை இந்த மாதிரி சைட்ல இருந்து நம்ம ஜாயிண்ட் ஆக்கணும். சைட்ல இருந்து நம்ம ஜாயிண்ட் ஆக்கும்போது அந்த கழுத்தோட அளவு நம்மளுக்கு கரெக்டா வரும். அந்த ஜாயிண்ட் பகுதியில நம்ம கொஞ்சம் ரெண்டு ஸ்டிச்சு போட்டு விடலாம். சைட்ல இருந்தே ஜாயிண்ட் ஆக்குங்க. இப்ப அந்த சென்டர்ல வந்து லைட்டா சரிவான பாகம் இருக்கு, அதை நீங்க கரெக்டா எடுத்துட்டு இந்த சென்டர்ல நாம ஒரு டாட் மாதிரி நான் வச்சு விட்டுருக்கேன் அடையாளத்துக்காக. அதுல நாம தச்சு விடலாம். அந்த ரெண்டு துணியும் சேர்ந்த மாதிரி இருக்கிறதுக்காக நான் அதை தச்சு விட்டுருக்கிறேன். இதை நம்ம லைட்டா அந்த மாதிரி மடிப்பு மடிப்பா வச்சு வச்சு விடணும். லைட்டா சின்ன சின்னதா வைங்க. இப்ப பாருங்க, இந்த சைட்ல வந்து நமக்கு விரிவாகவும் சென்டர் பாகம் வந்து அப்படியே நமக்கு கொஞ்சம் குறுகலா இருக்கும்போது நமக்கு பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்ப ஏற்கனவே ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி இருக்கக்கூடிய அந்த இடத்துல நான் அந்த மாதிரி லேஸ் வச்சு தைக்கிறேன். அந்த தையலை வந்து மறைக்கிற மாதிரி அந்த லேஸை வைங்க.
சென்டர்ல வரும்போது அப்படி லைட்டா நாம திருப்பி அந்த லேஸை தைக்கலாம். மடிச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்பவுமே லேஸ் வாங்கும்போது இந்த மாதிரி பின்னல் மாதிரி உள்ள லேஸ் நீங்க வாங்குங்க. அது எப்பவுமே உங்களுக்கு நல்லா வளைஞ்சு கொடுக்கும். மேல் பக்கத்துக்கு லேஸ் வச்சாச்சு. அதே மாதிரி நாம இடுப்பு பாகத்துக்கு உண்டான இடத்துலயும் இந்த மாதிரி லேஸ் வச்சிடலாம். லைட்டா அந்த சென்டர் இடத்துல வரும்போது நீங்க லைட்டா அந்த லேஸை நீங்க திருப்பி விட்டுட்டு தைக்கலாம். இந்த லேஸோட ரெண்டு பக்கமும் எப்பவுமே நாம அதுல தச்சு விடணும். இப்ப பாருங்க, இந்த பிளவுஸ் வந்து பேக் சைடு ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்ப இது எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க. ரொம்ப சிம்பிளா நம்ம ஈஸியா நம்ம தச்சாச்சு. சென்டர்ல இந்த மாதிரி ஒரு பேட்ஜ் வச்சு நம்ம முடிச்சிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது போடுறதுக்கே உங்களுக்கு அழகா இருக்கும். நான் கை முன்பக்கம் எல்லாம் ஜாயிண்ட் ஆகினதுக்கு அப்புறமாட்டு நான் இதை காட்டுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மேலும் வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.